Sun Pictures Kalanithi Maran Rajini fan அப்படிங்கிறது அவர் பேசுறத வச்சு பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஆனா ரஜினியை விட கலாநிதி மாறனுக்கு தளபதியால பயங்கரமான வருமானம் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. சோ அது எப்படி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கலாநிதி மாறன் மிகப்பெரிய ரஜினி ரசிகர் இருந்தாலும் சன் டிவி மூலமா அவருக்கு நல்ல வருமானத்தை தளபதி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல்கள் மட்டும் ஃபேமஸ் கிடையாது, வாரம் வாரம் டெலிகாஸ்ட் ஆகிற படங்களுக்கும் சன் டிவி ஃபேமஸ் தான். அதாவது சன் டிவியை டிஆர்பி ரேட்டிங்ல தூக்கி உச்சத்துல வச்சிருக்க ஆறு படங்களோட லிஸ்ட் இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அந்த ஆறு படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாவது இடத்துல அஜித் குமார் நடிச்சிருக்க விஸ்வாசம் படம் இருக்கு. இந்த படம் சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகும்போது ஒன்பது புள்ளி பதினாலு டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா அஞ்சாவது இடத்துல தளபதியோட ஜில்லான் லியோ அப்படின்னு ரெண்டு படங்கள் இருக்கு. இந்த ரெண்டு படங்களுமே ஒன்பது புள்ளி நாற்பது டிஆர்பி ரேட்டிங் வாங்கி கொடுத்திருக்கு. இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல ஹரி டைரக்ஷன்ல விஷால் நடிச்ச பூஜை படம் இருக்கு. இந்த படத்துக்கு ஒன்பது புள்ளி எண்பத்தஞ்சு டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. சன் டிவிக்கு அதிக டிஆர்பி ரேட்டிங் வாங்கி கொடுத்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல தளபதியோட கில்லி படம் இருக்கு. எத்தனை தடவை இந்த படம் டிவில டெலிகாஸ்ட் ஆனாலும் எல்லாருமே சலிக்காம பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த படத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல காஞ்சனா த்ரீ இருக்கு. இந்த படம் மூலமா சன் டிவிக்கு பத்து புள்ளி இருபத்தி நாலு டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. சன் டிவியோட வாழ்க்கையில அதிக டிஆர்பி ரேட்டிங் வாங்கி கொடுத்த ஒரே படம் எது அப்படின்னா, பேரரசு டைரக்ஷன்ல விஜய் நடிச்ச எவர்கிரீன் ஹிட் படமான திருப்பாச்சி படம் தான் இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. திருப்பாச்சி படத்துக்கு பதினொன்னு புள்ளி எழுபத்தஞ்சு டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. சோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சன் டிவிக்கு அதிக டிஆர்பி ரேட்டிங்கை வாங்கி கொடுத்தது தளபதியோட படங்கள் தான். இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சன் டிவி ஓனர் கலாநிதி மாறன் ரஜினியோட ஒரு தீவிரமான ரசிகர். ஆனா ரஜினியோட ஒரு படங்கள் கூட சன் டிவியோட கஜானாவை நிரப்பல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட சேட்டிலைட் ரைட்ஸையும் சன் டிவி தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.